ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கேமராவும் ஐமேக்கும் நம்ம கொடுக்க போகிறாங்க அந்த ப்ரொடியூசர்ஸ். ஸோ அந்த காம்படிஷனோட ரிக்குவயர்மெண்ட் 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் டூரேஷனுக்குள்ளே இருக்கணும். It must be multi லாங்குவேஜாக இருந்தால் பெஸ்ட்டு.
இது எப்படி ஒர்க் பண்ண போகுதுன்னா, மல்டிரேஷியல் மலேசியன் மட்டும் மலாய்க்காரர்கள், தமிழர்கள், சீனர்கள் இந்த மூணு இனம் வந்து இதில் கலந்துக்கலாம். இஸ் சொல்ல 3 நிமிஷம் வந்து ஒரு வீடியோ செய்யணும்.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து எங்கே டேலண்ட்டை காமிக்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் இந்த மாதிரி காம்படிஷன்லாம் இப்போ அவ்வளோயும் வர்றதில்லை, ரொம்ப ரேர் இந்த மாதிரி ஒன்று ஓப்பனாக பண்ணி அதுக்கு வந்து இவ்வளோ ஒர்த் உள்ள ப்ரைஸ் கொடுக்குறது அப்படிலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காம்படிஷன் செய்ய போகிறோம். வின்டேஜ் வெல்னஸ்ன்ற ஒரு ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட் வந்து 99% ஆர்கானிக். ஏன்னா 100% ஆர்கானிக் இருக்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக 1% அந்த சொல்யூஷன் போட்டால் தான் அது வந்து அந்த ஃபார்ம் வரும். ஸோ 99% ஆர்கானிக், ஃபுல்லாக மலேசியன் ப்ராடக்ட் அது. ஸோ அந்த ப்ராடக்டோட அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரோக்ராம் ஒரு கான்டெஸ்ட் எப்படின்னா வந்து it's open for everyone as long they're Malaysians. அந்த வயசு லிமிட்டேஷன் கிடையாது. ஸோ நம்ம கொடுக்க போகிற பரிசு வந்து அவங்க துறை சார்ந்தே இருக்கும். Which means ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கேமராவும் ஐமேக்கும் நம்ம கொடுக்க போகிறாங்க அந்த ப்ரொடியூசர்ஸ். ஸோ அந்த காம்படிஷனோட ரிக்குவயர்மெண்ட் 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் டூரேஷனுக்குள்ளே இருக்கணும். It must be multi லாங்குவேஜாக இருந்தால் பெஸ்ட்டு. தமிழ் மட்டும்னா கொஞ்சம் கஷ்டம். தமிழ் இருக்கலாம், சீன இருக்கலாம், இல்லை லாங்குவேஜ் இல்லாமல் பேசாமலே இது பண்ணலாம். அப்புறம் முக்கியமாக தொந்துனான் ஊமமாக இருக்கணும். ஸோ அதுதான் basic criteria. Not more than 3 minutes. அந்த டூரேஷன் வந்து must be lesser than 3 minute. அதுதான் ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே. நீங்கள் வின்டேஜ் வெல்னஸ் தட்டினா அந்த கூகுள்லேயும் சரி, டிக்டாக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, வின்டேஜ் வெல்னஸ் தட்டினா ஆஃபிஷியலாக எல்லாமே இருக்கும். அந்த ப்ராடக்ட் வந்து பேசிக்கலி வந்து முடி சார்ந்த ப்ராடக்ட்ஸும் ஃபேஷியல் சார்ந்த ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இவ்வளோ தான். அது எப்போ க்ளோசிங் டேட்னா 15th of August. அது எது பேஸ் பண்ணி அந்த மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். One of the panel அண்ணன்.
ஓகே, வணக்கம் அனைவருக்கும். ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வின்டேஜ் வெல்னஸ் அப்படி இருக்குது. நீங்கள் அதை ஃபேஸ்புக்கில் போயிட்டு சூப்பர் ஃபேஸ்புக்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள டீட்டெயில்ஸ்லாம் அதில் வரப்போகுது.
அடுத்து நீ பேசு. என்னென்ன ஐடியா?
இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குறப்ப இதில் சொல்லியிருந்தாங்க, வின் பண்ணுறவங்க வந்து பிசி ஆப்பிள் பிசியும் கேமரா ஒன்று கொடுக்குறாங்க. பட் அதோட காஸ்ட் எவ்வளோன்னு தெரியல, அது தலைவர் அப்புறம் சொல்லுவார். இது எப்படி ஒர்க் பண்ண போகுதுன்னா, மல்டிரேஷியல் மலேசியன் மட்டும் மலாய்க்காரர்கள், தமிழர்கள், சீனர்கள் இந்த மூணு இனம் வந்து இதில் கலந்துக்கலாம். இஸ் சொல்ல 3 நிமிஷம் வந்து ஒரு வீடியோ செய்யணும், க்ரியேட்டிவாக செய்யணும். அது வந்து வித்தியாசமாக நீங்கள் அப்புறம் சொன்ன மாதிரி சவுண்ட் இல்லாட்டிக்கும் பரவாயில்ல, அந்த ஆக்ஷன் அந்த மூவிங்லாம் வந்து பார்க்குறப்ப இது பண்ணணும். இது பேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று பெட்டராக இருக்கும். இதில் வந்து இந்த வீடியோவை நம்ம வந்து
டிக்டாக்.
டிக்டாக் வின்டேஜ் வெல்னஸ் டிக்டாக்ல நம்ம இதை அப்லோட் பண்ண போகிறோம். அதை அப்லோட் பண்ணிவிட்டு அதில் எவ்வளோ வியூஸ் இருக்காங்களோ ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோம். அதில் ஒன்று வந்து எவ்வளோ பேர் வியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று, ரெண்டாவது வந்து எது க்ரியேட்டிவாக இருக்குது அப்படின்னு 50% 50%, அந்த 50% சேர்த்து தான் 100%இல் யார் வின்னர் நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஓப்பனாக அதை பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்குறப்ப நீங்களே கூட ஜட்ஜ் பண்ணலாம். அதில் இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறப்ப அதையும் நம்ம எடுத்துக்கொண்டு இதில் எது பெஸ்ட்டாக இருக்குது, எதில் வந்து வியூஸ் அதிகமாக இருக்குன்னு பார்த்து அதுக்குள்ள ப்ரைஸ் தான் வந்து ஆப்பிள் பிசி. இது வந்து லேப்டாப் கிடையாது, பிசி நீங்கள் வச்சுட்டு நல்லா பண்ணலாம்.
பிசி
நான் வீடியோ எடிட்டிங், ஃபோட்டோகிராஃபி நான் சூப்பராக அதில் பண்ணலாம். கேமரா, ஸோ ரெண்டும் வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு நம்ம தலைவர். கேமராவில் படம் பிடிச்சி நீங்கள் அதில் அப்லோட் பண்ணலாம், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் எடிட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இது வின் பண்ணோன்னு தான் அது காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லுவார். சோஃபா இது தான். ஆனால் எவ்வளோ நாள் நடக்குன்றது வந்து இன்னும் முடிவு பண்ணல. இப்போ அவர் சொல்லுவார் அதை பற்றி.
ஆகஸ்ட் 15 வந்து க்ளோசிங், ஆகஸ்ட் 15 க்ளோசிங். அதே வேளையில் அந்த க்ரியேட்டிவ் என்னென்ன பார்க்குறோன்றதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி தான் க்ரியேட்டிவிட்டி. அதை பற்றி கொஞ்சம் பேச, இவங்க வந்து எல்லாம் பேனலில் உள்ளவங்க தான். சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் தனாஜயா. இதில் இருக்கிற க்ரைட்டீரியா வந்து ரொம்ப சிம்பிள் தான். வந்து அவங்க சொன்ன மாதிரி தான். இது வந்து ரொம்ப எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒன்று வியூஸ், அப்புறம் எவ்வளோ க்ரியேட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே தான் பார்க்க போகிறோம். ஆஃப்கோர்ஸ் எல்லாமே அதை பார்க்கலாம், எந்த வீடியோ யார் பண்ணுற அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டுன்னு. முக்கியமாக சொல்லணும்னா இது இவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறது வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கே ரொம்ப ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து எங்கே டேலண்ட்டு காமிக்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் இந்த மாதிரி காம்படிஷன்லாம் இப்போ அவளையும் வர்றதில்லை, ரொம்ப ரேர் இந்த மாதிரி ஒன்று ஓப்பனாக பண்ணி அதுக்கு வந்து இவ்வளோ ஒர்த் உள்ள ப்ரைஸ் கொடுக்குறது அப்படிலாம். அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பண்ணுறோம். ஸோ எல்லாம் ரெடியாக இருங்க. ஸ்டார்ட் பண்ண கையோட உங்களோட டீம் ஆடியோ இல்லை நீங்கள் சோலோவாக செய்யலாம், யாரும் இல்லைன்னு எதுக்குமே யாருக்கும் வெயிட் பண்ணாதீங்க. என்ன தோணுதோ அதை உங்கள் பெஸ்ட்டை கொடுங்க, உங்களுக்கானது உங்களை தேடி வரும். பட் அது ப்ரைஸ் வந்து RM 10,000 worth camera plus ஐமேக்லாம் தராங்க.
10,000
நானே கலந்துக்கலான்னு தான் இருக்கேன். ஆனால் என்ன ஒன்று,
முடியாது.
நீங்கள் முடியாது.
இவர் தான் அந்த கேள்வி இவர்.
ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஐடியாஸ் இருக்கும், ஆனால் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்காது.
எஸ்.
அவங்ககிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாதவங்க if at all அவங்க நல்ல ஐடியாஸ் இருந்துச்சுன்னா அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். எக்யூப்மெண்ட்ஸை நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். ஈவன் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். ஆனால் என்ன எங்களுக்கு வேணும்னா அந்த ஐடியா வந்து வேர்திட்டான ஐடியா இருக்கணும்.